Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ அதிகமாக கரம் குவித்து வணங்கும் தாயானவள் அந்த மகமாயிதான். அது எனக்கு தெரியும். ஏன் தெரியும் என்று உனக்கு தெரியுமா? அந்த மகமாயியே நான் தான். அது நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி அனைத்து தெய்வமானவள். உன்னை காண வரும் பொழுது நீ வணங்கும் அந்த மகமாயியாகவே உன் வீட்டில் குடிக்கொண்டிருக்கிறேன். நீ போடும் ஒவ்வொரு வாசத்திலும் இந்த மகமாயி குளிர்ந்து கொண்டிருக்கிறேன். சந்தோஷமாக சிரித்து கொண்டிருக்கிறேன். உன் இல்லத்துக்குள் வலம் வந்து கொண்டிருக்கிறேன். நீ நிற்கும் இடமெல்லாம் இந்த மகமாயி வாசம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் பேசுவது வாராகியாக இருக்கலாம். ஆனால் நீ வணங்கும் அந்த மகமாயியாக தான் உனக்கு நான் காட்சி தருவேன். உன்னுடைய வீட்டுக்குள் வாசம் செய்து கொண்டிருக்கிறேன். நீ வணங்கும் அந்த தெய்வமானது உன்னை காத்து நிற்கிறது. அந்த பெண் தெய்வம் உன்னை கரம் கொடுத்து காப்பாற்றி கொண்டிருக்கிறது. உனக்கு வரும் அனைத்து துன்பங்களையும் அது உள் வாங்கி கொண்டிருக்கிறது. உன் வீட்டுக்குள் இருக்கும் அந்த பெண் தெய்வமானது உனக்கு மிக சிறப்பான வாழ்க்கையை அமைத்து தரும். அதை நீ என்றுமே மறந்து விடாதே. உனக்கு கரம் கொடுத்து உன் தாயாகவே அது வலம் வந்து கொண்டிருக்கிறது. உன் வீட்டை விட்டு அது அகலுவதே கிடையாது. உன் வீட்டிற்குள் ஒரு மிக பெரிய உன்னை காக்கும் தெய்வமாகவும் நீ வணங்கும் அந்த இஷ்ட தெய்வமாகவும் அந்த மகமாயி இருக்கிறாள். நீ கவலையே படாதே. உனக்கு என்ன வேண்டுமோ அவள் பூர்த்தி செய்து தருவாள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகியின் வடிவில்தான் அவளும் இருக்கிறாள். இந்த வாராகியை உற்று நோக்கினால் உனக்கு மகமாயியின் முகம் தெரியும். நீ பிறகு ஏன் தேவையில்லாமல் எனக்கு யாருமே இல்லை என்ற வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? உனக்கு இப்படி ஒரு தெய்வம் கை கொடுத்து கொண்டிருப்பது உனக்கு தெரியவில்லையா? உணர முடியவில்லையா? நீ ஏதாவது எந்த செயலையாவது செய்ய போனால் உனக்கு நல்லது நடக்கும் பொழுது நீ நிச்சயம் புரிந்து கொள், அது அந்த மகமாயி உனக்கு அனைத்துமாக நின்று செய்து கொடுக்கிறாள் என்று. நான் சென்றேன் முடிந்தது, சென்றேன் வளமாக இருக்கிறது என்று. இதுபோல் உன் வாழ்க்கை மிகவும் வளமானதாக இருக்கும். நீ நினைப்பது போல் அவ்வளவு ஈஸியானதல்ல வாழ்க்கை. அதை வாழ்ந்து முடித்தவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான் என்பதனை புரிந்து கொண்டுதான் போகிறான். அப்படி இருக்கும் பொழுது நீ மட்டும் ஈஸியாக எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ள முடியாது. அனைத்தையுமே கடந்துதான் ஆக வேண்டும். ஆனால் இறைவன் துணை உனக்கு இருக்கிறது. அதைவிட உனக்கு வேறு என்ன வேண்டும்? நீ அவளிடம் ஒப்பித்து விடு, அவள் பார்த்து கொள்வாள். ஆனால் நீ செயல்முறைப்படுத்து, அவள் அனைத்தையும் செய்து முடிப்பாள். அதை தான் உனக்கு நான் சொல்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு. தேவையில்லாத குழப்பத்தை புகுத்தி கொண்டால் அதற்கு எந்த சூழ்நிலையிலும் வாராகி பொறுப்பாக மாட்டாள். ஏனென்றால் உனக்கு இவ்வளவு ஆறுதல் சொல்லும் அந்த வாராகி உன்னை கைவிடுவேனா என்றாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் அனைத்தி அனைத்திலுமிருந்து உன்னை காப்பதுதானே இந்த வாராகியின் வேலை. நீ வணங்கும் அந்த மகமாயியும் உன்னை சுற்றி கொண்டிருக்கிறாள். அனைத்துமே ஒன்றென்று சொல்லிவிட்டேன். ஆனால் நீ பார்க்கும் முறையோ மகமாயின் முறை, ஆனால் உன்னை காக்கும் முறையோ இந்த வாராகி. நிச்சயமாக உன்னை மகமாயி காப்பாற்றுவாள். நீ கவலையே படாதே. உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் அந்த தாய் உன்னை விட்டு என்றுமே விலக மாட்டாள். கரம் குவித்து நீ கா காவலை வணங்கி வருகிறாய். நிச்சயமாக அந்த கரமானது அவள் கையில் தான் இருக்கும். அதை அவள் என்றுமே தவறவிட மாட்டாள். உன் கையை பிடித்தவள் பிடித்தவள்தான். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமைய நிச்சயமாக இந்த ஈசனின் துணையோடு உன்னை காப்பாற்றுவாள். நீ கவலையே படாதே. என்றுமே மகமாயியை வணங்கியவர்கள் என்றுமே தள்ள கீழே தள்ளப்படுவதில்லை. அவர்கள் உயர்வான நிலைக்கு வருவார்கள். உனக்கு இருக்கும் இந்த சில பிரச்சனைகள் சிறிது காலத்தில் சரியாகிவிடும். அதை நீ கவலைப்படாதே. அதை நினைத்து வருந்தாதே. இப்பொழுது கஷ்டமாக இருக்கும் அந்த நினை அந்த கவலையானது சிறிது காலத்தில் நீ உனக்கு நல்லது நடக்கும் பொழுது அதை நீ மறந்தே போய்விடுவாய். இப்படி ஒன்று நடந்ததா என்பதனை கூட உனக்கு தெரியாமல் ஆகிவிடும். அப்படி ஒரு நிலை உனக்கு வரும். நல்ல முறையில் வாழ்வாய். நீ கவலைப்படாதே. உனக்கு எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பேன். பொறுமையாக இரு மகளே. நடப்பது எதுவுமே நிரந்தரமில்லை. உன் வாழ்க்கை நிர அழகாக இருக்கும் அல்லவா, அதுதான் உனக்கு நிரந்தரம். அதை நீ புரிந்து கொண்ட வே புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய மகளானவள் அழகாக வாழப்போகிறாள். நீ சந்தோஷப்படுகிறாயோ இல்லையோ, இந்த வாராகி உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதற்கு முக்கியமாக என்ன தேவை என்றால் நம்பிக்கை தேவை, உனக்கு பொறுமை தேவை. அதை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நொடியும் உன்னிடம் நம்பிக்கை அதிகரித்து கொண்டே போக வேண்டும். எந்த இடத்திலும் உன் பொறும் பொறுமையானது சிதறிவிடக்கூடாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் நீ பொறுமையை இழந்து விடாதே. பொறுமையை சிதற விட்டு விடாதே. நிதானமாக இரு, மிக நிதானமாக இரு. உனக்கு அனைத்துமாய் இந்த வாராகி நின்று காப்பாற்றுவேன். நீதான் வணங்குகிறாயே அந்த மகமாயி, அந்த மகமாயியாகவும் நின்று உன்னை காப்பேன். நீ சிறிதுமே கலங்க வேண்டிய அவசியமில்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என் மகளே. அனைத்து நன்மைகளையும் நான் தருகிறேன். நிச்சயமாக நல்லது நடக்கும் உனக்கு. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி உன்னை நீ என்னை தேடி வந்து விட்டாய். நீ நீ அலைய வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நான் தான் உன் பின்னால் அலைகிறேனே, பிறகு ஏன் நீ அலைகிறாய்? எந்த வேல் எந்த வேடிக்கையை பார்த்து கொண்டு உன்னை அவமானப்படுத்தும் இடத்திற்கெல்லாம் அழைத்து செல்ல மாட்டேன். நீ மிக உயரமாக நல்ல முறையில் அழகாக வாழப்போகிறாய். உனக்கான அனைத்தையும் தந்து காப்பதுதான் இந்த வாராகியின் கடமையே ஆகும். அந்த பொறுமையும் நிதானத்தையும் மட்டும் நீ கையில் எடுத்துக்கொள்.
எந்த சூழ்நிலையிலும் நின நிதானத்தையும் பொறுமையும் இழந்து விடாதே. உனக்கு வேண்டியதை வேண்டிய நேரத்தில் நான் தந்து காப்பாற்றுவேன். உன்னிடம் இப்பொழுது தேவையே பக்தியும் அமைதியும் தான். அந்த பக்தியில் அமைதியாக இவனை இறைவனை வணங்கு. உனக்கான அனைத்தையும் தந்து காப்பதுதான் இந்த வாராகியின் கடமையாகவே எடுத்துக்கொண்டுள்ளேன். என்னுடைய குழந்தையை கையில் பிடித்து விட்டேன். அவள் எங்கே செல்ல வேண்டும் என்று நல்ல முறையில் நல்ல பாதையில் அழைத்து செல்வேன். மிக அந்த பாதை வளமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், அழகாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அவள் குடும்பத்துடன் நல்ல நிலையில் வாழ்வதை தான் இந்த வாராகி காண்பிக்கப் போகிறாள். அன்று அவள் நிச்சயமாக கவலைப்பட்ட அனைத்தையுமே மறந்து விடுவாள். அவளுக்கான அனைத்துமே நான் தருவேன். உனக்கு நல்லதே நடக்கும். என்றுமே நீ கவலைப்படாதே. நம்பிக்கையுமே உனக்கு தேவை. உன்னிடம் கொண்டு வந்து நல்லதை சேர்ப்பதுதான் இந்த வாராகியின் கடமை. நீ கவலையே படாதே. உனக்கான அனைத்துமாக இந்த வாராகி இருந்து நானே உனக்கான வழியையும் சொல்கிறேன், செயலையும் செய்கிறேன். நீ எதற்கு அஞ்சுகிறாய்? அதுதான் எனக்கும் புரியவில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. என் பிள்ளையான உன்னை பற்றியே யோசித்து கொண்டிருக்கிறேன். உன் குடும்ப வழி குடும்பத்தை வழி நடத்துபவள் நான். பிறகு நீ ஏன் கவலைப்படுகிறாய்? கவலையே படாதே. நான் இருக்கும்போது எதற்கு உனக்கு வீண் கவலைகள்? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். உனக்கான அனைத்தையும் செய்ய நான் காத்திருக்கிறேன். உனது இல்லத்திற்கு வந்து கம்பீரமாக நான் அமர்ந்து விட்டேன். உன் மகமாயியாகவே நான் அமர்ந்து விட்டேன். நீ கவலையே படாதே. உனக்கு நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி.